மத்திய சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கலைப்பிரிவு சார்பில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியின் ஐம்பத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி கலைப்பிரிவு மாநில செயலாளர் சூளை ராஜேந்திரன் தலைமையில் சூளை அருள்மிகு அங்காளம்மன் ஆலயத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் எஸ்சி துறை மாநில தலைவருமான எம் பி ரஞ்சன்குமார் கலந்து கொண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி நீண்ட ஆயுள் பெறவும் அரசியலில் மென்மேலும் வளர சிறப்பு பூஜைகளும் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய பொதுமக்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர்கள் பி சுரேஷ் பாபு, ஏ தன்ராஜ், ஷேக் அப்துல்லா காதர், விஜயசேகர், மோகனரங்கம், சூளை ராமலிங்கம், காஞ்சிபுரம் மாவட்ட பொதுச் செயலாளர் மாவே மலையராஜா, மாவட்ட துணைத் தலைவர் Purasai Vincent, T L V Dhanalakshmi, R D Kumar, Egmore circle தலைவர்கள் வழக்கறிஞர் C B Nareshkumar, M D Surya, வட்ட தலைவர்கள் J Kubendran, T A Selvam, G Sureshkumar, M Manmadhan, M Sekar, J Balaji, மாவட்ட எஸ்சி துறை தலைவர் பி ராஜலட்சுமி, மாவட்ட பொதுச் செயலாளர் சுமதி ஏழுமலை, ஜி தேவன், யவனகுமார், ரங்கலம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியினை மத்திய சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் ப சந்திரசேகர், துணைத் தலைவர் சூளை மகேஷ் மற்றும் பொதுச் செயலாளர் புல்லட் கே வி கோபிநாத் ஆகியோர் செய்திருந்தனர்.